Hi students, welcome to Future Vision Study Center. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வீடியோ TET தகுதி தேர்வு விரைவில் அறிவிப்பு வெளியிட உள்ளது. அதே மாதிரி அந்த TET கிளாஸுக்காக நாம் ஒரு ஆன்லைன் வகுப்புகள் வந்து இப்போ ஆரம்பிக்க போறோம். ஆல்ரெடி ரெண்டு பேட்சஸ் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ மூணாவது பேட்சஸ் வந்து நம்ம ஆரம்பிக்க போறோம். இந்த TET ஆன்லைன் கிளாஸ் எப்படி இருக்கும், இதுல நம்மளுடைய பேப்பர் ஒன், பேப்பர் டூ இதுக்கான சப்ஜெக்ட்ஸ் எப்படி இருக்கும், ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸையும் எந்த மாதிரி வகுப்புகள் நம்ம கொண்டு போறோம், அதுல எப்படி தேர்வுகள் வைக்கிறோம், எந்த மாதிரி ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுக்கிறோம், அதை எப்படி நம்ம ஃபுல்லா யூஸ் பண்ணா சக்சஸ் பண்ண முடியும், இதுக்கு முன்னாடி நம்ம பயிற்சி மையத்துல டெட்டுல படிச்சு பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் இவங்களுடைய எல்லா தகவல்களையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த ஆன்லைன் கிளாஸ் பற்றிய முழு விவரமும் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அதற்கான அந்த ஆன்லைன் கிளாஸ் வகுப்பிற்கான அந்த டோட்டல் லிங்க் வந்து நான் கொடுத்திருக்கேன். அதை ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி பார்த்தாவே இந்த TET ஆன்லைன் கிளாஸ்க்கான முழு இன்ஃபர்மேஷன்ஸை நீங்க பார்க்க முடியும். ரைட், இப்போ இந்த TET விரைவில் அறிவிப்பு வரும் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைய நியூஸ் பேப்பர்ல வந்து இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து வெளியிட்டு இருக்காங்க, ஹிந்து பேப்பர்ல. அதாவது இந்த TET தேர்வுக்கு அரசு அனுமதி கிடைத்ததும் வந்து இந்த தேர்வு வந்து நம்ம உடனடியாக வந்து நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அபிஷியல் இன்ஃபர்மேஷன்ஸ், அதாவது எப்படின்னா ஒரு டிஆர்பி அதிகாரி கொடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ரைட், அப்ப அவங்க என்ன இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி இந்த TET தகுதி தேர்வுக்கு கவர்மெண்ட் சைட்ல நாங்க வந்து அப்ரூவலுக்கு வந்து கேட்டிருக்கோம். அந்த அப்ரூவல் வந்து கிடைச்ச உடனடியாக தேர்வு நடத்திடுவோம். அப்படி தேர்வு நடத்தின ஒரு மாதத்திலேயே நாங்க வந்து ரிசல்ட்டையும் வெளியிட்டுருவோம் அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸை சொல்லியிருக்காங்க. சோ இந்த பேரால அது தெளிவான ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு. ஓகே, அதே மாதிரி இந்த TET நாம எப்படி வந்து எவ்ரி இயர் நடத்தணும், எந்த வருடத்துல இருந்து இன்னும் நடத்தல, இப்போ ஆகஸ்ட் ஒரு டென் டேஸ் ஆகி இன்னும் இந்த தேர்வு வரல அப்படின்ற தகவல் தான் இதுல கொடுத்திருக்காங்க. இதுல ஃபைனலா அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, கவர்மெண்டோடைய அப்ரூவல் கிடைச்சதும் உடனடியா TET நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ விரைவில் உங்களுக்கு கால்ஃபர் வரப்போகுது. அப்ப TET paper one paper two படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து இம்மிடியட்டா தயாராகுங்க, விரைவில் தேர்வு வரப்போகுது. நம்ம பயிற்சி மையத்துல இது வந்து நாலாவது TET. இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் TET தேர்வுல வெற்றி பெற்றிருக்காங்க. வெற்றி பெற்று நியமன தேர்வு எழுதின மாணவர்களையும் வந்து நூற்றுக்கணக்கான மாணவர்கள் வந்து இப்போ நியமன தேர்வுடைய ரிசல்ட்ல பிளேஸ்மெண்ட் ஆகி ஜாபுக்கு போறாங்க. சோ அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ரிசல்ட், ஸ்டேட் ரேங்க் எல்லாமே ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மார்க் முதற்கொண்டு எல்லாம் நம்ம கொடுத்திருக்கோம். சோ அப்ப TET விரைவில் வரப்போகுது. அதற்கான ஆன்லைன் கிளாஸ் விரைவில் ஆரம்பிக்க போறோம். புது பேட்ச் போல ஸ்டார்ட் ஆக போகுது. சோ அந்த இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க கீழே இருக்கிற வீடியோ டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணுங்க, உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரியும். எங்க கிட்ட சூப்பரான ஒரு ஆன்லைன் கிளாஸ் மெத்தட் வந்து இப்ப இருக்கு. இதை பயன்படுத்துற மாணவர்கள் நிச்சயம் வெற்றி பெற முடியும். ஓகே, வேற எந்த டவுட் இருந்தாலும் கால் பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம். இந்த இன்ஃபர்மேஷனை டெட்டு படிக்கக்கூடிய உங்களுடைய சக நண்பர்களிடம் வந்து பாஸ் பண்ணுங்க. தேர்வு விரைவில் வந்து எதிர்பார்க்கலாம். தயாராக இருங்கள். Thank you.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.